Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் Diwali special பட்டாசு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே சங்கு சக்கரம் பார்த்துட்டோம் போன வீடியோவில். இப்போது இந்த புஸ்வானம் பார்க்கலாம். புஸ்வானம் போட 5 mm dark green, 4 mm dark green, 3 mm dark green. அதே 3 mm வந்து அந்த மருந்தோட நுனி வைக்கிறதுக்கு, அது நாக்குன்னு சொல்லுவோமே, அது வைக்கிறதுக்கு நான் வந்து இந்த சில்வர் கலர் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த கலர் இருக்கிறவங்க வச்சுக்கோங்க, இல்லாதவங்க ஒயிட் கலரே வைங்க, பரவாயில்ல. ஒயர் வந்து 80ஆம் நம்பர் ஒயர், இல்லை 70 இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை 60 இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து ஒரே டிஸ்கெல்லில் 5.5 அளவு எடுத்திருக்கேன். ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள்கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் இந்த 5 mm பீட்ஸ் 5 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோத்துருக்கேன். இந்த அஞ்சாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
ஒரு ஒரு மணியில் தான் ரைட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் 5 மணி பூ தான் வரும். ரைட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்புறம் 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் ஒரு ஒரு மணியில் ரைட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் தான் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இது ஃபுல்லாக 4 மணி பூவே தான் வரும், போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அடுத்து ரைட் சைடு ஒயரை அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் தான். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் 4 மணி பூ தான் வரும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். இது ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 4 மணி பூவே தான் வரும். போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து 4 mm மணியில் ஒரு 4 மணி பூ ஒரு லைன் போடணும். அதுக்கடுத்து 3 mm மணியில் ஒரு லைன் போடணும். இந்த 2 லைனும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஈஸி தான்.
4 mmல 3 mmல, அதுக்கடுத்து 4 mmல ஒரு லைன் போட்டுட்டு 3 mmல இன்னொரு லைன் போட்டுட்டு வாங்க. 4 மணி பூவே தான். கீழே ஒரு ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். இங்கே 2 லைன் போட்டோம்னா அதே போல் தான். ஆனால் 4 mm அதுக்கடுத்து 3 mm ஒரு ஒரு லைன் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 2 லைன் போட சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. 4 mm 3 mm. ரெண்டாவது லைனில் கடைசி இப்போ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நீங்கள் இதுக்குள்ளே இந்த க்ரீன் கலர்லேயே கிளாத் இருந்தாலும் வச்சுக்கிங்க, இல்லை கவர் கூட கலர் கலராக வருது, அந்த மாதிரி கவர் இருந்தாலும் வச்சுக்கிங்க. அப்படி எதுவுமே இல்லாதவங்க இந்த மாதிரி ஒயிட் கலரில் கவர் இருக்கும், இதை வச்சுக்கிங்க. இது உள்ளார இதை வச்சுட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இது கவர் ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒயர் வாங்குகிறோமே, இந்த ஒயரில் இருக்கிற இந்த இதோட கவரை தான் நான் இதில் வச்சுருக்கேன். அந்த கவரையும் வேஸ்ட்டை தூக்கி போடாமல் வச்சுக்கிங்க. அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம சேனலில். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த லைன் எல்லாமே 5 மணி பூ தான். கீழே வந்து 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். அந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்கு, ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லாக 5 மணி பூ தான் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த 2 மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். கோக்கும்போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 2 நாட் போட்டுட்டு 3 மணி கோக்கணும். 2 ஒயரையும் சேர்த்து வச்சு 3 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். 2 ஒயரையும் சேர்த்து வச்சு 3 மணி கோக்கணும்னு சொன்னால் கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 2 இங்கே நாட் போட்டுடலாம். இங்கே 2 நாட் போட்டுட்டு இந்த நாக்கு வந்து எல்லா பட்டாசுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஒரு ஒரு பட்டாசில் கொஞ்சம் லென்த்தாக கோப்போம், ஒன்று ஒன்றுத்தில் கொஞ்சம் கம்மியாக கோப்போம், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 2 மணியில் விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. 2 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். நீங்கள் வேணும்னா இந்த 5 மணிலையும் 4 மணி பூ ஒரு லைன் போட்டுட்டு கூட அதுக்கு மேலே இந்த மாதிரி நாக்கு வச்சுக்கிங்க. அந்த மாதிரி வேணுனாலும் வச்சுக்கிங்க, இந்த மாதிரி வேணுனாலும் வச்சுக்கிங்க. இது புஸ்வானம்னு சொல்லலாம், பூந்தொட்டின்னு சொல்லலாம். இப்படி பாருங்கள், இதை உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்படி இதை இப்படி அழுத்தி இந்த 5 மணியை உள்ளே அழுத்தி விட்டிங்கன்னா இந்த ஒரு லைன் அப்படியே உள்ளே போயிடும், அழகாக நின்றுக்கும். அப்படியே வச்சோம்னா ஆட்டோ பாம்னு கூட சொல்லிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி தான் இருக்கும் அது உருளையாக. அழகாக ஒரு பூந்தொட்டி போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.